முதல்ல நம்ம வேளாண்மையில் வந்து நம்மளுடைய இலக்கு என்ன, நம்மளுடைய லட்சியம் என்னங்கிறது முதல்ல தெரியணும். விளைச்சலா, பணமா, தரமா, உழைப்பா, உழைப்பு, பொருள் செலவு, வருவாய், நாலு அஞ்சு தலைப்புங்கிறது தான் வேளாண்மை வருது. என்னெல்லாம் வருதுங்க? வேளாண்மை உணவுக்காக தான் பண்ணுறோம், ரைட்டா? உணவு, அப்புறம் உழைக்கிறவனுக்கான பணம், உழைப்பவனுக்கான பணம், உழைப்பு, அது பணமாக இருக்கலாம் அல்லது ஆட்களாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், உரமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்புறம் விளைச்சல், விளைச்சலோட அளவு, அப்புறம் செலவுக்கும் வரவுக்கும், வருவாய் வந்து என்ன விளைச்சலில் தானே வருது. அது எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று இருக்குது, விளைச்சலோட தரம். வேளாண்மை உலகம் பூரா என்னத்துக்காக பண்ணுறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? ஒரு உழவனை போய் கேளுங்களேன், எதுக்காக விவசாயம் பண்ணுறேன்னு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக பாரு. அரசாங்கத்தை ஏன் ஏன் விவசாயிக்கு இவ்வளோ தூரம் மானியம்லாம் கொடுத்து உரமெல்லாம் வாங்கி போட்டு பண்ண சொல்கிறீங்க? மக்களுக்கான உணவு அரசாங்கம் சொல்லுது. உண்மை என்ன தெரியுமா? உண்மை என்ன தெரியுமா?